Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப விளையாட்டு போட்டிகள் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஏற்கனவே ரெண்டு விளையாட்டு போட்டிகள் நடந்துச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கணவன்மார்கள் மனைவிமார்களை தூக்கிக்கிட்டு ஓடணும் அப்படின்னு சொல்லி போட்டி வைக்கிறாங்க. இதுல சிவா வந்து பாத்தீங்கன்னா சிந்துவை தூக்கிக்கிட்டு ஓடுற மாதிரியும், நம்ம ஆறுமுகம் பைரவியை தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க. இங்க நம்ம சிவாவோட அப்பா அவங்க அம்மாவை தூக்கிக்கிட்டு ஓடுற மாதிரி வந்து ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர் என்னடானா தூக்கிக்கிட்டு ஓட முடியாம கீழே போட்டுட்டு விழுந்து ரெண்டு பேருக்குமே இடுப்புல பயங்கரமா அடி. ஸோ இந்த ஓட்டப்பந்தயத்துல நம்ம ஆறுமுகம் தான் வின் பண்றாரு. பைரவியை வேகமா தூக்கிக்கிட்டு போய் இரண்டாவது இடத்த நம்ம சிவாவும் சிந்துவும் பிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பானை உடைக்கிற போட்டி வைக்கிறாங்க. ஸோ எப்பயுமே சிங்கிளா தானே பானையை உடைப்பாங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜோடி ஜோடியா கண்ணை கட்டிக்கிட்டு போய் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பானை எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஐடியா வேற கொடுக்குறாங்க. அப்படி இருந்தும் இவங்களால உடைக்க முடியல. இப்ப என்னடானா மகா வேணும்னே அவங்க வீட்டுக்காரர் தலையிலேயே அடிக்கிறாங்க. அதே மாதிரி என்னையா அடிக்க வைக்கிற அப்படின்னு அவர் என்னடானா நேரா இசக்கியோட மண்டையை அடிச்சு பொளக்குறாரு. பாக்குறதுக்கே ரொம்ப ஃபன்னா இருக்கு. இவங்களோட போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் Sindhu bhairavi, ஆறுமுகம், சிவா இவங்க நாலு பேரும் சேர்ந்து ஒன்னா கண்ணை கட்டிக்கிட்டு போய் அதை சொல்லி கொடுத்து அடிச்சு உடைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு போட்டி அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்ப போட்டி எல்லாமே முடிச்சிடுறாங்க. இந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குது, பிரைஸ் கொடுக்குறாங்க. அதையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஜய் கையாலேயே கொடுக்க வைக்கிறாங்க. இப்ப எல்லா பிரைஸையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணியோட குடும்பம் தான் வாங்குது. ஏன்னா அவங்க மட்டும்தானே விளையாட்டுல விளையாண்டாங்க. ஸோ அவங்க மட்டும் விளையாண்டா அவங்க தானே வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறவங்களுக்கு தோணும். ஸோ இப்போ எல்லா ப்ரைஸையும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக இருக்கட்டும், செகண்ட் ப்ரைஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகம், பைரவி, அதே மாதிரி சிவா, சிந்து இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எல்லா கோப்பையும் வாங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சய் தனியாக போய் டென்ஷன்ல நிற்கிறாப்புல. அங்கே வந்து நம்ம ஆறுமுகம் வேணும்னே அவரை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. இன்னும் அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.